தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கும் அப்படி 8 வழி சாலையை எதிர்த்து பேசாத, ஸ்டெர்லைட்டை எதிர்த்து பேசாதன்னு எந்த கட்சிக்கும் தடை விதிக்கலை. அப்படி தடை விதிக்கப்பட்டது வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் தான் தடை விதிக்கப்பட்டது. அப்போ சர்ச்சையை மீறி செய்ய மாட்டோம் அப்படின்னா அப்போ இப்போ உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, அதனால் சர்ச்சை இல்லாமல் நாங்கள் ராமர் கோவில் கட்டுவோம் அப்படின்னு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு சொல்லுவாங்களா? இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த பணமும் செல்ல முடியாதுன்னு சொன்ன மோடினால ஏன் ராமர் கோவில் கட்டலை? முந்தா நேற்று கட்சி தொடங்கினாருங்க கமலஹாசன், நேற்று கட்சி தொடங்கினாருங்க டிடிவி. கட்சியை கூட பதியலைங்க டிடிவி. அவருக்கு இத்தனை சதவீத வாக்கு இருக்குன்னு சொல்லுதுங்க இந்த ஊடகங்கள். நாம் தமிழர் கட்சி போட்டியிடுதுன்னு கூட சொல்ல மாட்டேதுங்க. எல்லா ஊடகங்களுடைய ஷேரை வந்து பாரதிய ஜனதா கட்சி அதிகமாக வந்து முதலீடு செய்து வாங்கி வச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. எப்பயுமே எளிய மக்களுக்கு சாதகமாக வந்து ஊடகங்கள், தற்போதைய ஊடகங்கள் செயல்படலை என்பது தான் நம்மளுக்கு பல்வேறு வகையான எடுத்துக்காட்டுகளை நம்மளுக்கு உணர்த்துது. சாதி என்பது தமிழனிடம் கிடையவே கிடையாது.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இன்றைக்கி ஒரு தீர்ப்பு வந்திருக்குங்க உயர்நீதிமன்றத்திலேருந்து. அது என்னன்னா, சேலம் 8 வழிச்சாலை திட்டம் ரத்து அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வந்திருக்குங்க. அரசு வந்து விவசாய நிலங்களை கையகப்படுத்தினது தவறு அப்படின்னு சொல்லி தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்காங்க. இதை பற்றின உங்கள் பார்வை என்ன சார்?
இந்த வழக்கின் தொடுத்து வந்து முதல்ல வந்து நம்ம வழக்கு சம்மந்தமாக வந்து நம்ம சில விஷயங்களை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்குது. இந்த வழக்கை முதல் முறையாக வந்து தொடுத்தது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறையை சார்ந்த சுரேஷ்குமார் என்பவர் தான் இந்த வழக்கை தொடுக்கிறாரு. இந்த வழக்கினுடைய தீர்ப்பு தான் இன்றைக்கி வந்து சேர்ந்துருக்கு. அந்த தீர்ப்பு வந்து வரவேற்கத்தக்கக்கூடிய தீர்ப்பு. தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த விவசாய நிலங்களை எல்லாம் மீண்டும் 8 வாரத்திற்குள் விவசாயிகள்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் உயர்நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியிருக்கு. அதுபோக இது தொடர்பாக வெளியிட்ட அரசாணையை ரத்து செஞ்சுருக்கு. இது நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் பாசறைக்கு வந்து கிடைத்த ஒரு வெற்றியாகவும், மக்களுக்காக இது ஒரு அந்த பகுதியினுடைய விவசாய பெருங்குடி மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற இந்த திட்டம் தடை செய்யப்பட்டது வந்து மிகவும் மகிழ்ச்சி அளிக்குது. இது போக வந்து தொடர்ச்சியாக ஊடகங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை புறக்கணிச்சிட்டு வர்றது இந்த விஷயம் மட்டுமல்ல, மற்ற எந்த விஷயம் நாம் தமிழர் கட்சி செஞ்சாலும் நல்லது செய்கின்ற மக்களுக்கு நல்லது செய்கின்ற எந்த விதமான செய்திகளையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதல்ல. அது வந்து மிகவும் வருத்தம் அளிக்குது. அனைத்து தொலைக்காட்சி ஊடகங்களாக இருக்கட்டும் எல்லாமே வந்து நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் சேர்க்கலை என்பது வந்து மிகவும் வருத்தம் அளிக்குது. ஆனால் இந்த தீர்ப்புக்கு மேல்முறையீடு தமிழக அரசுக்கு போகாமல் இருக்கணும். அப்படி போகாமல் இருந்தால் தான் வந்து இன்றைக்கி வந்து நான் ஒரு விவசாயி என்று பெருமையாக சொல்லிக் கொள்கிறேன் முதலமைச்சர் அவர்கள் போகக்கூடாது, மேல்முறையீட்டுக்கு போகாமல் இருந்தார்னா தான் அவர் உண்மையிலேயே ஒரு விவசாய பெருங்குடி மக்களினுடைய பாதுகாவலராக, விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஆதரவாக இருக்காருன்ற நம்பிக்கை நம்மளுக்கு வரும். இல்லைன்னா வெறும் விவசாயின்னு சொல்கிறது வந்து அது வந்து ஏற்புடையதாக இருக்காதுன்றது என்னுடைய கருத்து.
இந்த சேலம் டு சென்னை 8 வழிச்சாலை திட்டத்தை வந்து பாமக வந்து கடுமையாக எதிர்த்தது, இது உங்களுக்கே தெரியும். ஸோ மக்கள் முன்னாடி அவங்க வந்து போராடினாங்க. ஸோ அதே சமயம் இப்போ வந்து அவங்க கூட்டணி வச்சுருக்காங்க. இந்த கூட்டணி வந்து சப்போஸ் வெற்றி பெற்றால் தேர்தலுக்கு பின்பும் பாமக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய பட்சத்தில் அவங்க அதிமுக அரசு வந்து மேல்முறையீட்டுக்கு செல்லுமா செல்லாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அவங்க என்ன சொல்லுவாங்க, எப்போவுமே பாட்டாளி மக்கள் கட்சி எப்போவுமே வந்து தேர்தல் முடிந்த உடனே அவங்க ஒரு அறிக்கை வெளியிடுவாங்க, இது தேர்தலுக்கான கூட்டணி, தேர்தலுக்கு பிறகு அந்த கட்சிகளோடு நாங்கள் கூட்டணியில் இருக்கோமா இல்லையான்றதை வந்து ஒவ்வொரு முறையும் வந்து அவங்க திமுகவோட கூட்டணியில் இருக்கும்போது அதிமுகவோட கூட்டணியில் இருக்கும்போது அவங்க மாறி மாறி இதை தான் பேசியிருக்காங்க. இப்போ அவங்க ஒரு கோரிக்கையை வைப்பாங்க, அந்த கோரிக்கை முன் வச்சாலும் கூட அந்த அரசு வந்து செயல்படுத்துது அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு அழுத்தம் கொடுத்துட்டோம், நாங்கள் வந்து தேர்தலுக்கான கூட்டணி தான் வச்சுருந்தோமே தவிர தேர்தல் முடிந்ததுக்கப்புறம் அவங்களோடு எங்களுக்கு வந்து பெரிய உடன்பாடு இல்லைன்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம தொடர்ச்சியாக ஒவ்வொரு முறையுமே அந்த வரலாற்றில் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அவங்க போராடினாங்கன்னு சொல்கிறத விட இப்போ வந்து அன்புமணி ராமதாஸோ பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவங்களோ யாரும் கைது செய்யப்பட்டு சிறைக்கு போகல. அவங்க யாருக்கும் வாய்ப்பூட்டு சட்டம்லாம் போடலை. வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் அந்த தொகுதிக்கே, அந்த சேலம் பகுதிக்கே செல்லக்கூடாது, அந்த சேலம் ஊருக்கே செல்லக்கூடாது, 8 வழி சாலையை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லி உயர்நீதிமன்றமே ஆணையிட்டு அவரை எந்த மாவட்டத்திலையுமே கூட்டத்தில், எந்த கூட்டத்தில் பேசினாலும் 8 வழி சாலை பற்றி பேசக்கூடாது என்று தடை விதித்தது உயர்நீதிமன்றம். அதை நம்ம வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க யாருங்க அப்படி வந்து தடை விதிக்கலை. தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கும் அப்படி 8 வழி சாலையை எதிர்த்து பேசாத, ஸ்டெர்லைட்டை எதிர்த்து பேசாதன்னு எந்த கட்சிக்கும் தடை விதிக்கலை. அப்படி தடை விதிக்கப்பட்டது வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் தான் தடை விதிக்கப்பட்டது. அந்த முழு எதிர்ப்பும் செந்தமிழன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் போய் சேரும். மற்றவங்க போராடி இருப்பாங்க. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் போராடலை. அந்த பகுதியில் பியூஷ் மனோஜ் இருக்கார் இல்லையா, அவரும் போராடினார். இது போக அங்கே உள்ள எண்ணற்ற அமைப்புகள் போராடினாங்க. இப்போ இந்த வழக்கு சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா 8 வழி சாலை பூவிலைகள் நண்பர்கள் போயிருக்காங்க, எல்லாருமே வழக்குக்கு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 பேர் அந்த வழக்கில் சேர்ந்துருக்காங்க. அந்த 12 பேருமே அதற்கு பொறுப்புதாரியாக இருந்தாலும் கூட அதனுடைய தொடக்கம் யாருன்னு தான் நம்ம பார்க்கணும். நாம் தமிழர் கட்சி தான் அதை தொடக்கமாக இருந்துச்சு அந்த 8 வழிச்சாலையை பற்றி பேசுனது. சீமான் அதற்காக வழக்கை சந்திச்சார். அங்கே போய் மக்களை சந்தித்ததுக்காக ஒரு நாள் சிறைக்கு போனார். இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு இல்லையா? மற்றவங்க எல்லாரும் போராடினாங்க, அவங்க போராடலைன்னு சொல்லலை நான். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு தான் அதற்கு முழு உடன்பாடு இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி எப்போவுமே வந்து தேர்தல் வரைக்கும் ஒன்றை பேசுவாங்க, தேர்தல் முடிந்த பிறகு ஒன்றை பேசுவாங்க. ஒருவேளை வெற்றி பெற்றால் அதற்கு தகுந்தாற்போல் பேசுவாங்க, தோல்வி அடைந்தால் அதற்கு தகுந்தாற்போல் பேசுவாங்க. அதைத்தான் நம்ம கடந்த கால வரலாறுகள் நமக்கு அதான் உணர்த்துது.
இன்று பாஜக தேர்தல் அறிக்கை வந்திருக்கு, அதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க டிவியில். அது என்ன சொல்கிறாங்கன்னா, சர்ச்சைக்குரிய வகையில் இல்லாமல் ராமர் கோயில் கட்டி முடிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றின உங்கள் பார்வை என்ன சார்?
உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போதே பாபர் மசூதியை உள்ளே புகுந்து இடித்தவங்களுக்கு எப்படி அதை சர்ச்சை இல்லாமல் எப்படி கட்டுவாங்க? அதற்கு ஏதாவது விளக்கம் சொல்ல முடியுமா அவங்க? அதாவது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடைபெறும் போதே உள்ளே போய் இடிக்கிறதே சர்ச்சைக்குரிய செயல்தான். அப்போ சர்ச்சையை மீறி செய்ய மாட்டோம் அப்படின்னா அப்போ எப்போ உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, அதனால் சர்ச்சை இல்லாமல் நாங்கள் ராமர் கோயில் கட்டுவோம் அப்படின்னு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு சொல்லுவாங்களா? இல்லை இதற்கு முன்பாடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து பாரதிய ஜனதாவோட அஜெண்டாவே என்ன? ராமர் கோயில் கட்டுவோம்ன்றது தான் சொல்லுச்சு. ஆர்எஸ்எஸ்ஸினுடைய கோரிக்கை என்ன?
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயில் கட்டுவோன்னு சொல்லிச்சு. இது வரைக்கும் ஏற்கனவே ஒரு முறை ஆட்சியில் இருந்திருக்காங்க, இப்போ ஒரு முறை ஆட்சிக்கு வந்திருக்காங்க. ராமர் கோயில் கட்டுவதை பற்றி ஏதாவது பேசியிருக்காங்களா? கேட்டால் அது நீதிமன்றத்தில் இருக்குன்னு தான் சொன்னாங்க. அப்போ இது ஒரு வகையான இந்து மக்களினுடைய வாக்குகளை பெறுவதற்கும் இஸ்லாமியர் மீது வெறுப்பு அரசியலை செய்வதற்கும் தான் அது நம்ம பாபர் மசூதியினுடைய செயல்பாட்டை வந்து நம்ம அப்படி தான் பார்க்கணும். அதை வந்து ஒரு வாக்குறுதியாக நம்ம எடுத்துக்க முடியாது. அது மாதிரி பல வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து பாபர் மசூதி வந்து சர்ச்சைக்குரிய இடத்துல இருக்கிறதுக்குள்ளே போகிறதே ட்ரெஸ் பாஸ் இருக்கு இல்லையா? நம்ம சாதாரணமாக ஒரு வீட்டுக்குள்ளக்க ஒருத்தர் தடையாணையை வாங்கி வச்சிருந்தாலும் அந்த தடையாணைக்குள்ளே நம்ம போக முடியுமானா போக முடியாது. ஒரு உச்சநீதிமன்றத்தில் நடக்கிற வழக்கையே தடையாணையை மீறி இடித்தவங்க அதை ஏன் கட்டலை? இப்போ ஆட்சியில் முழுவதுமாக பணம் செல்லாதுன்னு சொல்ல முடிஞ்ச மோடினால், இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த பணமும் செல்ல முடியாதுன்னு சொன்ன மோடினால் ஏன் ராமர் கோயில் கட்டலை? காரணம் என்னென்னா அவங்களுக்கு கட்டுறதுக்கான நோக்கம் இல்லை. அதை வைத்து அரசியல் செய்வது, அதை வைத்து மக்களினுடைய வாக்குகளை வாங்குவது தான் அவங்களுடைய நோக்கம். மற்றபடி ராமர் கோயில் கட்டுவாங்கன்றது வந்து வெறும் பேச்சுக்கு தான் இருக்கும். அது
இப்போ வந்து எடப்பாடி அவர்கள் நேற்று திண்டுக்கல் பொள்ளாச்சி பகுதிகளில் பேசும்போது ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. நான் வந்து கிராமத்தான், எனக்கு நீர் மேலாண்மைனா என்னென்னு எனக்கு தெரியும், எப்படி நிர்வாகம் பண்ணணும்னு தெரியும் அப்படிங்கிறாரு. அதே சமயம் நான் பேச ஆரம்பிச்சேன்னா ஸ்டாலினோட செவிலே பிரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறாரு. இதை பற்றின உங்கள் பார்வை என்ன சார்?
பொதுவாக வந்து இப்போ நாகரிகம் கலந்த அரசியலை செய்ய வேண்டும். எல்லா மாநிலங்கள்லேயும் நாகரிகம் கலந்த அரசியல் தான் செய்யப்படுது. இந்த தேர்தல் நேரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிரதம வேட்பாளராக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தாலும் சரி, அவங்க கீழே இறங்கி எதிர்க்கட்சிகளை வந்து சாடுவது என்பது வந்து தொடர்ச்சியாக வந்து ரொம்ப நாகரிகமற்ற முறையில் சாடிக்கிட்டு இருக்காங்க, பேசி கொண்டு இருக்காங்க. அதற்கு காரணம் என்னென்னா இந்த தேர்தலினுடைய நடைமுறை தான். அதை நம்ம அப்படி பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அவங்களுக்கு வந்து கொள்கைகளை சொல்லி பேசுவதற்கு அவங்கள்ட்ட யார்கிட்டையுமே கொள்கை இல்லைன்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போ பாரதிய ஜனதா கட்சிட்டையும் கொள்கை கிடையாது, காங்கிரஸ் கட்சிட்டையும் கொள்கை கிடையாது, திமுகட்டையும் கொள்கை கிடையாது. அவர்கள் ஒரு தனி மனித விமர்சனத்தை தான் வைத்துக்கொண்டு அரசியல் செய்கிறார்களே தவிர மற்ற கொள்கைகளை பேசி மக்களிடம் நான் ஆட்சிக்கு இருந்தபோது இதெல்லாம் செய்தேன், இதெல்லாம் என்னால் செய்ய முடியல, அதற்கு இன்னும் எனக்கு அதிகாரத்தை கொடுங்க, நான் செய்வேன்னு சொல்லி கேட்கணும் வாக்கு. அப்படி இல்லைன்னா இதற்கு முன்னாடி செஞ்ச திட்டங்களை சொல்லி வாக்கு கேட்கணும். இல்லை இனிமேல் இந்தந்த திட்டங்களெல்லாம் நான் செஞ்சுருக்கேன், இனிமேல் இந்த திட்டங்களெல்லாம் செய்வேன்னு சொல்லி வாக்கு கேட்கணும். அப்படி வேறு எந்த திட்டங்களும் அவங்களால செய்ததாக சொல்லி மக்கள்கிட்ட வாக்கு கேட்க முடியாதனால அவர்கள் திசை திருப்பும் விதமாக இப்போ அவங்கள தானே எல்லா தொலைக்காட்சியும் காட்டுறாங்க. எல்லா தொலைக்காட்சியும் எல்லா ஊடகங்களும் ஸ்டாலின் என்ன பேசினார், எடப்பாடி என்ன பேசினார் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்களே தவிர நாம் தமிழர் கட்சி போட்டியிடுதுன்னு சொல்கிறது கூட இன்றைக்கி எந்த தொலைக்காட்சியும் தயாராக இல்லை. நாம் தமிழர் கட்சி போட்டியிடுது, அவங்க வந்து 1% வாக்கு வாங்குவாங்க, இல்லை சதவீத வாக்கே வாங்க மாட்டாங்க, முட்டைன்னு கூட வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுதுனாவது சொல்லணுமா இல்லையா? தொலைக்காட்சி ஊடகங்கள் என்ன சொல்லணும்? திமுக இத்தனை சதவீத வாக்கு வாங்கும், அண்ணா திமுக இத்தனை சதவீத வாக்கு வாங்கும், பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி வாங்கும், பிஜேபி இத்தனை இடங்களில் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படி கருத்து கணிப்பில் உள்ள முந்தா நேற்று கட்சி தொடங்கினாருங்க கமலஹாசன், நேற்று கட்சி தொடங்கினாருங்க டிடிவி, கட்சியை கூட பதியலைங்க டிடிவி, அவருக்கு இத்தனை சதவீத வாக்கு இருக்குன்னு சொல்லுதுங்க இந்த ஊடகங்கள். நாம் தமிழர் கட்சி போட்டியிடுதுன்னு கூட சொல்ல மாட்டேதுங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து இப்படி வந்து தொடர்ச்சியாக வந்து நாம் தமிழர் கட்சியை மறைத்து கொண்டு இருப்பது என்பது மிகவும் வருத்தத்துக்கு அளிக்குது. அதுபோக வந்து தலைவர்கள் என்பவர்கள் வந்து மக்களிடம் பேசும்போது நாகரிகமற்ற முறையில் பேசுகிறது வந்து தவறுன்னு தான் நாம் உணர்கிறோம். அதை உணர்த்துறோம் நம்ம பிள்ளைகளுக்கும், யாரும் அப்படி பேசக்கூடாது என்பதை. அப்படி ஒரு அரசியலை தான் நம்ம கட்டமைக்கணும்னு நினைக்கிறோம். இந்த தேர்தல் முறையே வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் வைத்திருக்கவன் தான் தேர்தலில் வந்து வாக்கு பெற முடியும், தேர்தலை சந்திக்க முடியுன்ற ஒரு பெரிய இழிவான நிலை இருக்குது. அதை முதல்ல மாற்ற வேண்டிய தேவை இருக்குது தேர்தல் ஆணையம். இப்போ அமெரிக்காவை ஒவ்வொரு முறையும் அழைக்கின்ற, எடுத்துக்காட்டுக்கு அழைக்கின்ற தேர்தல் ஆணையமாக இருக்கட்டும், இந்திய அரசாக இருக்கட்டும், இதை கண்டுபிடித்தவர்களே இந்த வாக்குச்சீட்டு முறைக்கு ஒழித்து வாக்கு எந்திரத்தை முறையை வந்து கண்டுபிடித்தவர்களே யாரும் பயன்படுத்தலை. அமெரிக்கா வளர்ந்த நாடுகள்லாம் அதை கைவிட்டுருச்சு. இந்தியா வந்து அதை வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னா வாக்குச்சீட்டு முறைக்கு வாங்கன்னு சொல்கிறோம், சிம்பிள்லெஸ்க்கு வாங்கன்றோம். ஒவ்வொரு முறையும் அழிச்சிட்டு சின்னத்தை கொடுங்க, சின்னத்தை வேறு வேறு சின்னத்தை கொடுங்க, அப்படி இல்லைன்னா எண் முறையில் வாங்க அப்படின்னு சொல்கிறோம் தேர்தல் ஆணையத்திட்ட. ஒவ்வொரு பகுதிகளிலையும் மக்களை திரட்டி கொண்டு, ஆடு மாடுகளை திரட்டி கொண்டு 500 ரூபாய் 200 ரூபாய் கூலிக்கு கொடுத்து ஆட்களை திரட்டி கொண்டு போய் வைத்து கொண்டு பிரச்சாரம் செய்வதை முறையை ஒழிங்கன்றோம். ஒரு இடத்துல வந்து நீங்களாம் வைங்க, அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி பேசட்டும், திமுக பேசட்டும், அண்ணா திமுக பேசட்டும். அதே போல் ஒரு தொலைக்காட்சியை கொடுங்க, இவர் ஒரு அரை மணி நேரம் அவங்க இந்த பகுதியில் நான் வென்று வந்தால் இதெல்லாம் செய்வேன்னு அந்த வேட்பாளர் சொல்லட்டும், அதே போல் அண்ணா திமுக வேட்பாளர் சொல்லட்டும், திமுக வேட்பாளர் சொல்லட்டும். இப்படி வந்து ஒரு நடைமுறைக்கு வாங்க. மக்களை போய் சந்திக்கிறாங்க இல்லையா, தெரு தெருவாக போய் சந்திக்கிற முறை இருக்கு இல்லையா, அந்த தெரு தெருவாக சந்திக்கிற முறையில் தான் அந்த இடத்துல தான் வந்து பணம் கொடுக்குற பணம் விநியோகம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு நாங்கள் சொல்கிறோம், குற்றம் சாட்டுறோம். அதுபோக வந்து மக்களுக்கு இடையூறாக ஆட்களை திரட்டி கொண்டு வந்து வைத்து ஒரு 50,000 பேரை திரட்டுறது, 10,000 பேரை திரட்டுறதுன்னு தன்னுடைய காசுகளை செலவழித்து கொண்டு தனக்கு கட்சியில் ஒரு பின்புலம் இருக்கிற மாதிரி ஒரு அடையாளத்தை ஏற்படுத்துறதையும் ஒழிக்கணும்னு சொல்கிறோம்.
சில நாட்களுக்கு முன்பு தமிழிசை அவர்கள் தூத்துக்குடியில் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. என்னென்னா, ஸ்டெர்லைட் ஆலை துப்பாக்கி சூட்டிற்கும் பாஜகவிற்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறாங்க. இதை பற்றின உங்கள் கருத்து என்ன சார்?
நேற்று தம்பி ஒருத்தர் கோபிநாதன் சொல்லி ஒரு தோழர் வந்து அவங்கள வந்து தொலைக்காட்சியில் பேட்டி எடுத்தார். அப்போ இதே நீங்கள் வந்து உங்களுடைய கட்சி, உங்களுடைய கூட்டணி கட்சி ஸ்டெர்லைட் ஆலைக்கு மூடுவோம்னு சொல்லி சொல்கிறாங்களே, நீங்கள் அதை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அது வந்து நீதிமன்றத்தில் இருக்குது, அதற்கு நான் வந்து எப்படி பதில் சொல்கிறது, அது குறித்து நாங்கள் வந்து முடிவெடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. யார் இவங்க தமிழிசை. அப்புறம் இப்படி சொல்கிறவங்க எப்படி ஸ்டெர்லைட்டுக்கு எப்படி ஆதரவாக பேசுவாங்க, இதாக பேசுவாங்க. நிதின் கட்கரி 25 கோடி ரூபா செக்காக வாங்கினாருன்னு சொல்லி நிறைய புகைப்படங்கள் ஆதாரத்தோடு அவங்க கட்சிக்கு நிதி கொடுத்தாரு, ஸ்டெர்லைட் நிர்வாகம் நிதி கொடுத்துச்சுன்னு சொல்கிறாங்க. 25 கோடி ரூபாயை வாங்கி கொண்ட நிதின் கட்கரி அவர்கள் எப்படி வந்து மக்களுக்கு நேர்மையாக இருப்பார்? தூத்துக்குடியில் எப்படி ஸ்டெர்லைட்டை எடுக்கிறதுக்கு அவர் அனில் அம்பானிக்கு வேலை செய்வாரா, அனில் அகர்வாலுக்கு வேலை செய்வாரா, இல்லை மக்களுக்காக வேலை செய்வாரா நிதின் கட்கரி? அப்படின்னா கிடையாது. ஸ்டெர்லைட் நிர்வாகத்தினுடைய நிர்வாக இயக்குனர் அனில் அகர்வாலினுடைய வீட்டு முன்பாக லண்டனில் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துகிறாங்க. இதற்கு மேலே நாங்கள் வந்து ஸ்டெர்லைட்டை எப்படி பாதுகாப்போம்? இதுக்கு மேலே நாங்கள் எப்படி அதுக்கு விடை சொல்ல, நீங்களே சொல்லுங்கள்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கி உயரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி உயரும்ன்றதை முதல்ல நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட இன்றைக்கி தேர்தல் ஆணையம் எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கட்சியினுடைய சின்னங்களும் இருக்கு இல்லையா, அந்த வாக்கு இயந்திரத்தில் எல்லா கட்சியினுடைய சின்னங்களும் நல்லா தெளிவாக தெரியுது. நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற விவசாய சின்னம், அந்த இரட்டை கரும்போடு விவசாய சின்னம் வழங்கியிருக்காங்க இல்லையா, எல்லா இடங்களிலும் அழித்தது போல சிறிய சின்னமாக குறுக்கி போட்டிருக்காங்க. இப்போ எங்களை மாதிரி ஆட்களுக்கு சின்னம் எங்கே இருக்குன்னு தேடுற மாதிரியான ஒரு நிலை இருக்குது. இப்போ மக்கள் வந்து விவசாய சின்னத்துக்கு உண்மையிலே வாக்களிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த சின்னத்தை தேடி அவன் வாக்களிப்பதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்குது இந்த தேர்தல் ஆணையம். இப்போ இந்த தேர்தல் ஆணையம் வந்து இதை செய்ததே மிகப்பெரிய தவறு. அப்படி இதெல்லாம் வந்து ஒரு வளரும் கட்சிக்கு நடக்கின்ற ஒடுக்குமுறை அடக்குமுறை எல்லாமே இருக்கும். இந்த அடக்குமுறையெல்லாம் தாண்டி நாம் தமிழர் கட்சி மாபெரும் வாக்கு சதவீதம் அதிகமாக கிடைக்கும். ஒரு 5 இடங்களில் வந்து வெற்றிக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி மக்களே பேசிக்கிறாங்க. நாங்கள் பேசலை, மக்களே பெருவாரியாக பேசிக்கிறாங்க. வட சென்னை, கோவை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, இப்படி வந்து ஒரு 5 இடங்களை அவங்க குறிப்பிட்டு மக்களே பேசிக்கிறாங்க. நாங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் உள்ள கட்சிகள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பேசுகிறத விட மக்கள் பேசிக்கிறான். அன்னைக்கு பெருவாரியாக வந்து நாம் தமிழர் கட்சி வென்று வரணும்னு நினைக்கிறான். ஆனால் இங்கே வந்து ஒவ்வொரு முறையும் வந்து தேர்தல் எப்படி கட்டமைக்கப்படுதுன்னா சாதி, மதம், சாராயம், பணம், இப்படி தான் கட்டமைக்கப்படுது. இப்போ இந்த முறையெல்லாம் ஒழிஞ்சாதான் மக்கள் வந்து நேர்மையான வாக்குகளை செலுத்துவதற்கு தயாராகி வருவான். அப்படியான ஒரு தலைமுறையை உருவாக்கணும் தான் நாங்கள் பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். உறுதியாக சென்ற 2016 நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி பெருவாரியான வாக்குகள் வாங்குச்சு. பாரதிய ஜனதா கட்சியை விட அதிகமான வாக்குகள் வாங்குச்சு. நோட்டாவுக்கும் கீழே இருந்தாங்க பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சியை தாண்டி வாக்குகள் வாங்குச்சு இடைத்தேர்தலில். ஒரு இடைத்தேர்தலினுடைய வாக்கு என்பதை வந்து நம்ம எப்போவுமே பொது தேர்தலுடைய வாக்காக வந்து ஒரு 4% அதிகமாக பார்க்கணும். ஏன்னு சொன்னால் இடைத்தேர்தல் எப்படி நடைபெறும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இடைத்தேர்தலில் வாங்கின வாக்கை விட ஒரு சட்டமன்றத்துக்கு குறைந்தபட்சம் 4% அதிகமான ஒரு தொகுதிக்கு வந்து 12,000 வாக்குகள்னு வச்சோம்னா 6 சட்டமன்ற தொகுதிக்கு 12,000 72,000 வாக்குகள் குறைந்தபட்சம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது 1 லட்சமாக கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். மக்களை நம்பி களத்தில் நிற்கிறோம். உண்மைக்கும் நேர்மைக்குமா மக்களோடு மக்களுக்காக நிற்கிறோம். நாங்கள் வென்று வந்தால் மக்களுக்கான பணியை துல்லியமாக தொடர்ச்சியாக செய்வோம். அதில் எதுவும் மாற்று கருத்தே கிடையாது. அது மக்கள் தான் வாக்களிக்கிற இடத்துல இருக்காங்க, மக்கள் தான் எங்களுக்கு வாக்களிப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
இப்போ வெளிவரக்கூடிய தேர்தல் கருத்து கணிப்புகள் ஊடகங்களையும் சரி, சில பத்திரிகைகளையும் சரி, இது வந்து மக்களை வந்து திசை திருப்ப பார்க்கப்படுதா அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்களா?
மக்களை திசை திருப்பது என்பது நம்ம அப்படி பார்க்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் மக்களை திசை திருப்பு என்பது ஒரு வகையில் இருந்தால் கூட ஊடகங்கள்லாம் எப்பயுமே வந்து ஒரு வியாபாரமயம், கார்ப்பரேட்டுகளின் கையில் தான் ஊடகம் இன்றைக்கி இருக்குது. இப்போ தினத்தந்தி பத்திரிகை இருக்கு இல்லையா, பத்திரிகைக்கு வந்து இடம் கொடுத்தது வந்து பெரியாரினுடைய இடம் தான் வந்து அந்த பத்திரிகை நடத்துறதுக்கே இடமா கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி தான் அதிகமாக அந்த தொலைக்காட்சியிலையோ அந்த பத்திரிகையிலையோ அதிகமான ஷேர்ஸ் வச்சுருக்கதா சொல்கிறாங்க. எல்லா ஊடகங்களுடைய ஷேரை வந்து பாரதிய ஜனதா கட்சி அதிகமாக வந்து முதலீடு செய்து வாங்கி வச்சுருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு முதலீடு செய்யப்பட்ட ஒரு ஊடகத்தினுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்று அரசு சார்ந்து இருக்கும், அப்படி இல்லைன்னா யார் முதலாளித்துவத்தில் யார் இருக்கானோ அவனுக்கு சாதகமாக இருக்கும். எப்பயுமே எளிய மக்களுக்கு சாதகமாக வந்து ஊடகங்கள், தற்போதைய ஊடகங்கள் செயல்படலை என்பது தான் நம்மளுக்கு பல்வேறு வகையான எடுத்துக்காட்டுகளை நம்மளுக்கு உணர்த்துது. அப்போ நம்ம இப்படி நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குன்னா, அப்போ வந்து அவங்க வந்து வேண்டுமென்றே செய்வதில்லை. ஊடகத்தில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அந்த ஆர்வம் இருந்தாலும் கூட, நேர்மையாக பணி செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் ஊடகத்தில் வேலை செய்பவர்களுக்கு இருந்தாலும் கூட, ஆனால் அவர்களினுடைய முதலாளிகள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களினுடைய தேவையை பூர்த்தி செய்வது, அவர்கள் ஊடகம் நடத்துவதற்கான பொருளாதார தேவை, அவர்களுக்கு வருகின்ற விளம்பரம், இந்த பொருளாதார தேவையின் அடிப்படையிலே கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கோ பெரிய அரசியல் கட்சிகளுக்கோ அவங்க வந்து துணை போக வேண்டிய தேவை இருக்குது. இப்போ நீங்கள் நேற்று பத்திரிகையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முழு பக்க விளம்பரம் எல்லா பத்திரிகைகளிலும் வந்துச்சு. அப்போ அந்த எல்லா பத்திரிகையிலும் வர்ற அந்த விளம்பரம் என்ன செய்யும்? அப்போ அந்த பத்திரிகையை யாருக்கு சாதகமாக எழுதும்? யார் விளம்பரம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சாதகமாக எழுதுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இப்போ அதிமுக வந்து அவங்க ஒரு விளம்பரம் கொடுத்தாங்கன்னா அந்த விளம்பரத்திற்கு தகுந்தாற் போல் அவங்க வந்து செய்தி எழுதுவதற்கான தேவை இருக்கும். அது ஊடகத்தை வந்து நம்ம குறை சொல்லி பிரச்சனை இல்லை. அவங்க அந்த ஊடகத்தை நடத்துவதற்கான பொருளாதாரம் தேவைப்படுது பார்த்தீங்களா? அப்போ அந்த பொருளாதார தேவை வந்து இது இருக்கும். இப்போ இந்த நாம் தமிழர் கட்சியை வந்து இந்த முறை புறக்கணித்தாலும் கூட ஊடகங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாங்குகின்ற வாக்கு இனி தமிழக வரலாற்றில் யாருமே நாம் தமிழர் கட்சியை புறக்கணிக்க முடியாத அளவிற்கு கொண்டு போய் சேர்க்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அனைத்து ஊடகங்களும் எங்கள் தலைவன் பிரபாகரன் சொல்வது போல தான், நம்பிக்கையும் நேர்மையும் கொண்டு நிற்கிற மக்களின் பக்கம் நிற்பவர்களோடு மக்கள்கள் வந்து சேருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு எங்களுடைய தலைவன் பிரபாகரன் அளித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் உறுதியாக மக்கள் எங்களை தேடி வருவார்கள், எங்களுக்கு வாக்கள் செலுத்துவார்கள், எங்களை வெற்றி பெற வைப்பார்கள், எங்களை அதிகார மையத்தில் அமர்த்துவார்கள். அவர்களுக்காக நாங்கள் இறுதி வரை பாடுபடுவோம், போராடுவோம், மக்களோடு மக்களாக நின்று பணியாற்றுவோம்.
தேனி தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய ஓபிஎஸ் அவருடைய மகன் ரவீந்திரநாத் வந்து சில நாட்களுக்கு முன்பு ஒரு விஷயம் சொல்கிறார். ஒரு கூட்டத்தில் சேர சோழ பாண்டியர்கள்லாம் எங்கள் முப்பாட்டன் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பற்றி பேசி சேர சோழ பாண்டியர்கள்லாம் எங்கள் முப்பாட்டன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு தமிழ் தேசியவாதியாக இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அப்போ வந்து அவங்க திராவிட கொள்கைகளை மறந்து தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கிறாங்களா?
இல்லை, நம்ம அப்படி அதை பார்க்க முடியாது. அவங்க வந்து சேரர் சோழர் பாண்டியர்களினுடைய வரலாற்றை படித்தவர்கள் யாரும் அப்படி வந்து எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அதாவது வரலாற்றின் அடிப்படையில் பார்த்தோம்னா அப்போ வந்து சாதியே கிடையாது. சேரர் சோழர் பாண்டியர் காலத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதியே கிடையாது. சாதிகள் இருந்தாலும் கூட இந்தந்த சாதியின் மேலாதிக்கத்திற்கான சாதிகள் யாரும் கிடையாது. ஏன்னு சொன்னால் அவங்க வந்து ஒரு அரசனுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வாழ்ந்தவர்களாக இருப்பாங்க. அந்தந்த நிலப்பகுதியை ஆண்ட மன்னர்களினுடைய கட்டுப்பாட்டில் வந்து அந்த நிலங்கள்லாம் இருந்திருக்கும். இப்போ சேரர்கள் பாண்டியர்கள் சோழர்கள் என்பதை வந்து ஒரு சாதிய வட்டத்தில் அடைப்பது என்பதே ஒரு பெரிய அவமானகர சின்னமாக தான் நம்ம பார்க்கணும். அவர் எதன் அடிப்படையில் அப்படி பேசினார்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அந்த சாதியினுடைய வாக்குகளை பெறுவதற்காக அவர் அந்த மேடையில் பேசுகிறாரு. அப்படி அவர் மேடையில் வந்து தன்னுடைய ஒரு சாதியினுடைய பேரை சொல்லி பேசி வாக்கு கேட்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வந்து தேவையான பணம் வச்சுருந்தாலும் அதிகாரம் கையில் இருந்தாலும் கூட அவர்களுக்கு வாக்கு செலுத்துவதற்கு யாரும் தயாராக இல்லை என்பதைத்தான் நம்மளுக்கு உணர்த்துது. அப்போ இதை சாதியை சொல்லியாவது வாக்கு வாங்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு வந்து இருந்ததுனால தான் அந்த சாதியை வந்து கொண்டு வந்து சேர்க்குறாங்க. தமிழ் தேசியவாதிகளை நாம் பேச வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதி என்பது தமிழனிடம் கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட 50,000 ஆண்டுகளுக்கு மூத்தைய ஒரு இனம் வந்து தமிழ் தேசிய இனம். இனம் என்பதை எப்படி நம்ம பிரிக்கிறோம்னா, அவன் பேசுகின்ற மொழியின் அடிப்படையில் பிரிக்கிறோம். இப்போ நம்ம தமிழ் பேசுகின்ற அனைவருமே தமிழர்கள், தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள். அப்போ இந்த தமிழ் தேசிய மக்களுக்கான, இந்த மண்ணின் மக்களுக்கான பாதுகாப்பு, நீர் மேலாண்மை, விவசாயம், ஆடு மாடு, நல்லது கெட்டது, உயிரினங்கள், இந்த நிலத்தை பாதுகாப்பது, மக்களுக்கான வேலைகளை உறுதி செய்வது, இளைஞர்களுக்கான கல்வியை கொடுப்பது, மாணவர்களுக்கான கல்வியை கொடுப்பது, இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை கொடுப்பது, இது சார்ந்து இங்கே இருக்கின்ற மக்களுக்கான அரசியலை செய்வது தான் தமிழ் தேசிய அரசியலாக நம்ம பார்க்குறோம். இது ஒரு சாதியின் பிடியில் இருந்து அரசியல் செய்வது அல்ல. தமிழ் தேசிய அரசியல் என்பது பல்வேறு சாதியை சார்ந்தவங்க இங்கே இருக்காங்க. சாதி ஒழிப்பை நடத்தணுன்றது வந்து எல்லோருக்கும் இருக்கின்ற ஒரு இதுதான். ஆனால் அதிகாரத்தில் இருந்தவங்க இது வரைக்கும் சாதிய ஒழிப்புக்கு ஏதாவது செய்திருக்கார்களா? ஏன் சாதி மாநாடுகள் நடக்குது தமிழ்நாட்டில்?
எல்லா சாதிக்கும் மாநாடு நடக்குதுல்ல. அப்போ திராவிட இயக்கங்கள் இந்த இங்கே 50 ஆண்டு கால ஆட்சியில் இருந்துக்கிட்டு எல்லா இடத்துலையும் சாதிய மாநாடு நடத்துகிறாங்கன்னா அப்போ காரணம் என்னென்னா, அவங்க சாதியை ஒழிக்கணும்னு நினைக்கல, சாதி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ பன்னீர்செல்வமுடைய பையனுடைய பேச்சை வரைத்தும் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டியது, சாதி இருக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த சாதி இருந்தால் தான் நமக்கான வாக்கு கிடைக்கும்னு நினைக்கிறாரு. அப்போ அதன் அடிப்படையில் தான் அவர் சாதியை பேசுகிறார். தமிழ் தேசியத்தை முழுவதுமாக உள்வாங்கி கொண்ட யாரும் சாதியை பேசி யாரும் கேட்கக்கூடாது. இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா 234 தொகுதியில் நாம் தமிழர் கட்சி நிறுத்தின வேட்பாளர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா படையாட்சி எங்கே அதிகமாக இருக்காங்களோ அங்கே பறையருக்கு சீட்டு, படையாட்சியின் இல்லை இருக்கிறவங்கெல்லாம் பறையர்களுக்கு வாக்கு கேட்டாங்க. பறையர்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல படையாட்சிக்கு சீட்டு கொடுத்தாரு. அந்த இடத்துல படையாட்சிக்கு வந்து பறையர்கள் வாக்கு கேட்டாங்க. தேவேந்திரர்கள் அதிகமாக இருக்கிற பகுதியில் தேவருக்கு சீட்டு கொடுத்தாரு. தேவர்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல தேவேந்திரர்களுக்கு சீட்டு கொடுத்தாரு நாம் தமிழர் கட்சி. அப்போ இப்படியான ஒரு அரசியல் கட்டமைப்பை மக்கள் மத்தியில் வந்து வேறொரு விதமாக கொண்டு போய் தான் சாதியை நீங்கள் வந்து ஒழிக்க முடியுமே தவிர, எடுத்தவொடனே நீங்கள் சாதியை ஒழி சாதியை ஒழினா கிட்டத்தட்ட 2000 3000 ஆண்டுகளாக சாதி இருக்குது. அப்போ அந்த 3000 ஆண்டுகளாக உள்ள சாதியை வந்து நம்ம ஒரே நாள்லையோ 5 ஆண்டுகள்லையோ 10 ஆண்டுகள்லையோ அதை அழிச்சு விட முடியும் அப்படின்னு நினச்சோம்னா அது வந்து முடியாது. அப்போ வந்து இதை வந்து ஒரு படிநிலையின் அடிப்படையில் தான் அதை வந்து நம்ம ஒழிக்க முடியும். மக்கள்கிட்ட அது சம்மந்தமாக நம்ம பேசிக்கிட்டே இருந்து இதன் அடிப்படையில் இப்படி பொதுத்தளத்துக்கு ஒரே வாய்ப்பு, சாதியை வந்து ஒழிப்பதற்கு ஒரே வாய்ப்பு என்ன இருக்குது அப்படின்னா அரசியல் தான். இந்த அரசியலில் மட்டும்தான் எல்லா சாதியினருமே ஈடுபடுறாங்க. ஒரே இடத்துல இந்த தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீ படையாச்சி நீ பறையர்னு சொல்லி யாரும் அதிமுகலையோ திமுகலையோ யாரும் அப்படி செயல்படுறதில்ல. பொது உங்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறது அரசியல் தான். அந்த அரசியல் தளத்திலேயே சாதியை கொண்டு வந்து சேர்ப்பது என்பது ஒரு அயோக்கியத்தனமாக தான் நம்ம பார்க்கணும். அதை வந்து இன்றைக்கி அரசியலுக்கு வந்திருக்கிற தன்னுடைய தகப்பனாரின் பின்னாடி தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்கி இருக்கிற ஓபிஎஸ்னுடைய பையன் அவர்கள் இனி பேசுகின்ற மேடைகளில் கவனத்தோடு பேசணும். சாதியை பற்றி பேசுகிறத வந்து நிறுத்தணும் அவர்.
சார் மிக்க நன்றி சார். ஏன்னா அந்த ஒரு தேர்தல் பரப்புரையில் எங்களுக்கு நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.